யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கை எடுத்து கொண்டு நடந்தார். உன்னால் இயலவில்லையா? நீ ஆண்டவரிடத்தில் சொல்லு. முடியலன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லு. ஆண்டவர் உனக்காக செயல்படுவார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில், இந்த தவக்காலத்தில் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, நடக்கவே முடியாத காளமாடு நாலு தடவை ஜல்லிக்கட்டுக்கு போச்சான். இது ஆகிற கதையா? நம்மால் இயலவில்லை என்று தெரிஞ்சுக்கிட்டுச்சுன்னா அப்புறம் எதுக்கு நீயா குதிக்கிற? நீ சொல்லு, யார் உனக்கு உதவி செய்வாங்களோ அவங்கள்ட்ட சொல்லு என்று வாசிக்கப்பட்ட அந்த வாசகம் நம்ம நல்லா பார்க்கலாம். யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்துல எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகே ஐந்து கால் மண்டபம் என்ற ஒன்று உண்டு. அங்கே ஒரு குளம் உண்டு. அந்த குளத்தினுடைய பெயர் பெத்சதா என்பது அந்த குளத்தினுடைய பெயர். இன்னைக்கும் திருப்பயணம், புனித பயணம் போகிறவர்கள் அந்த பெத்சதா குளத்தை பார்ப்பார்கள். அது இரக்கத்தின் இடம் என்று விவிலியம் நமக்கு சொல்கிறது. இரக்கத்தின் இடம். அந்த இரக்கத்தின் இடத்திற்கு சென்று தான் சுகம் பெற்று செல்ல வேண்டும் என்று விரும்பி நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுல முப்பத்தெட்டு வருடங்களாக நோய்வாய்ப்பட்டு ஒருவர் இருக்கிறார். அவரை குளத்திற்குள் இறக்க முடியாத சூழ்நிலை. அந்த பக்கம் இயேசு வருகிறார். இவர்களுடைய சந்திப்பு நடக்கிறது. இந்த உரையாடல் தொடர்கிறது. அதுலதான் இயேசு கேட்கிறார், நீ நலம் பெறலையான்னு. நான் உள்ள குளத்துக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி மற்றவங்க இறங்கிடுறாங்க, என்னால முடியல ஆண்டவரேன்னு சொல்றார். அப்ப இயேசு திரும்பி கேட்கிறார், நீ நலம் பெற விரும்புகிறாயா?
ஆமா ஆண்டவரே, என்னால முடியல அப்படின்னு சொல்லும் போதுதான் எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு நீ நடந்து செல், எழுந்து உன்னுடைய படுக்கையை தூக்கி கொண்டு நீ போ அப்படிம்பார். இத இன்னொரு இடத்துலயும் நம்ம பார்க்கிறோம். மார்க் நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல முடக்குவாதம் முற்றவரை நான்கு பேர் தூக்கி கொண்டு வந்து வீட்டை திறப்பு உண்டாக்கி உள்ள இறக்குவாங்க. அப்ப ஆண்டவர் கடைசியாக அவனுக்கு சொன்னது, நீ உன் படுக்கையை தூக்கி கொண்டு உன் கட்டில தூக்கிட்டு போன்னு சொல்லு. இங்க ரொம்பமா நாம யோசிக்கிறது, நுட்பமா யோசிக்கிறது பெத்சாயிதா குளம். அந்த குளத்துல நாம போய் இறங்கணும் அப்படின்னு நினைக்கணும். அதுதான் இறைவனுடைய இரக்கத்தின் இடம் அது. அப்ப இறைவனுடைய இரக்கத்தின் இடம் எல்லா ஊர்லயும் பெத்சாயிதா குளமா வைக்க முடியும்? இல்ல எல்லாரும் பெத்சாயிதா குளத்துக்கு போக முடியுமா? பெத்சாயிதா குளத்துக்கு போக முடியுமா? இல்ல. ஆனால் திரு அவை இன்று நமக்கு ஒரு இரக்கத்தின் இடத்தை கொடுத்திருக்கிறது. இந்த செய்தியை சொல்வதற்கே இந்த அனுபவ பகிர்வு தான் மூல காரணமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு ரெண்டு நாள் ஜெபக்கூட்டம் நடத்துறதுக்கு திருவண்ணாமலை பக்கத்துல காரியந்தல் என்கிற பங்குக்கு போயிருந்தோம். அங்க போகும் பொழுது அவர் ஃபாதர் என்ன சொன்னாரு, ஃபாதர் இன்று எல்லாம் பாவசங்கீர்த்தனத்துக்கான தயாரிப்பு என்று சொன்னார். பாவசங்கீர்த்தன தயாரிப்பு நடந்துட்டு இருக்குது. நான் செய்தி கொடுத்துட்டு இருக்கிறேன். செய்தி முடிஞ்சது. எல்லாம் ஜெப கூட்டம் முடிவடைந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். வந்து சொன்னார், ஃபாதர் இன்னைக்கு பெத்சதா குளத்துல நான் போய் குளிச்சுட்டு இறைவனுடைய இரக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் ஃபாதர் அப்படின்னார். எனக்கு புரியல, என்னடா இது வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரே. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப வித்தியாசமா யோசிச்சு பதில் சொல்லுவாங்க, இப்படி வித்தியாசமா சொல்றாரேன்னு. அப்புறம் யோசிச்சேன், அவரு இந்த நற்செய்தியில வர்றது முப்பத்தெட்டு வருஷம், அவர் எத்தனை வருஷமா பாவ சங்கீர்த்தனம் செஞ்சாரோ தெரியல. நீண்ட வருடங்களாக பாவ சங்கீர்த்தனம் செய்யாமையே இருந்துட்டு அப்பதான் போய் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சிருப்பார் போல இருக்கு. அன்னைக்கு போய் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு வந்தவர் தான் சொல்றாரு, எனக்கு பெத்சதா குளம் இதுதான் ஃபாதர் அப்படின்னார். எனக்கு பெத்சதா குளம் இன்னைக்கு இதுதான், இறைவனுடைய இரக்கத்தை நான் அந்த இடத்தில் தான் அனுபவிச்சேன் அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்னார். அன்புக்குரியவர்களே, உண்மைதான். ஒரு விதத்துல நம்ம யோசிக்கலாம், சுகப்படுத்துதல், அற்புதங்கள், அதிசயங்கள் இதெல்லாம் நம்ம பேசுறது உண்டு. ஆனா இதெல்லாம் கடந்து நம்ம யோசிக்கணும், இறைவனுடைய இரக்கத்தை எந்த இடத்தில் நான் அனுபவிக்கிறேன்? இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, உடம்பு நல்லா இல்ல, எனக்கு கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு, எல்லாம் பிரச்சனையா இருக்கு, கவுன்சிலிங் போகணும், டிப்ரெஷனா இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கிற பிரச்சனையே ரெண்டு தானா. ஒண்ணு டிப்ரெஷன், அது எந்த வயசா இருந்தாலும் சரி. ரெண்டாவது கவுன்சிலிங். இது ரெண்டும் வேணும். எதுக்குடானா அங்க போனாதான் என் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு அப்படின்னு. ஆஸ்பத்திரி அதே மாதிரி, ஆஸ்பத்திரிக்கு போனாதான் என் உடம்பு சுகம் அடையுது. இங்கே ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சு வச்சுக்கங்க. இன்னைக்கு மருத்துவமனைகள், கிளினிக்கு, மெடிக்கல் ஷாப்பு இதெல்லாம் இன்னைக்கு ஏகப்பட்டது வளர்ந்துருச்சு. இதனால மருத்துவம் வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்கள் ஆரோக்கியம் அதிகமாக கெட்டு கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். உங்கள் ஆரோக்கியம் கெட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எங்க யோசிச்சு பாரு, எந்த இடம் நம்ம இறைவனுடைய இரக்கத்தை பெறுவது அப்படின்னு யோசிக்கணும். மருத்துவத்தின் போது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுனால எனக்கு சுகமாயிடுச்சு, சுத்தமா நான் சரியா போயிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியறது இல்லை. கவுன்சிலிங் போயிட்டு வந்துட்டு அதோட சுத்தமா முடிஞ்சிருந்தா அப்படின்னா அதோட முடிய போறது இல்லை. இதெல்லாம் இரக்கத்தின் இடம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு உண்மையாக நல்ல பாவ சங்கீர்த்தனம், முழுமையான பாவ சங்கீர்த்தனம் செய்தால் அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டி இருக்கிறதே அதுதான் பெஸ்ததா, அதுதான் இரக்கத்தின் இடம். அந்த இடத்துக்கு போய் நீ முழுமையா இறங்கி முழுசா குளி, முழுசா குளிச்சுட்டு இறைவனுடைய இரக்கத்தோடு வா, நீ என்றும் நலமடைந்தவனாகவே இருப்பாய்.